Welcome to Kalaiyamma Samayal. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்குறோன்னா சுரைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
சுரக்காய் பொரியல் மிகவும் சீக்கிரமாக செய்யக்கூடிய சுரக்காய் பொரியல், அவசர காலத்துக்கு ஏற்ற பொரியல். ஃபஸ்ட்டு எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கணும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே அடுத்தது வெங்காயம், ஒரு 2 பல்லு பூண்டு. ஏன்னா ஃபஸ்ட்டு கறிவேப்பிலை போட்டால் எண்ணெய் மேலே தெரிக்கும், அதுக்கோசரம் வெங்காயத்தை போட்டு கறிவேப்பிலை போட்டால் எண்ணெய் வந்து தெரிக்காது. அதுக்கோசரம் இது வந்து நல்லா வதங்க விட்டுக்கணும். சும்மா ஒரு கொஞ்சமாக போட்டுக்கோங்க வெங்காயத்துக்கு மட்டும். அப்புறம் காய்க்கு போட்டுக்கலாம். காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு, உங்களுக்கு கலர் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மஞ்சள் போட்டுக்கோங்க. அடுத்தது மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு. பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் வந்துடுச்சு. இப்போ காய் சேர்த்துக்கலாம்.
எப்போ தக்காளியெல்லாம் போடுறது இல்லையாப்பா?
தக்காளி போட்டால் நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். ஏன்னா அந்த டேஸ்ட் ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது.
ஓகே.
அதனால் அது கொஞ்சம் புளிப்பாக தெரியும். நான் தக்காளி இல்லாமல் செய்கிறேன்.
அப்படியே காய் வேக வைக்காமல் அப்படியே வணக்கி செய்கிறீங்க.
அப்படியே வணக்கிடுறேன். உப்பு கொஞ்சம் முன்னே லைட்டாக தான் போட்டோம் வெங்காயத்துக்கு. இப்போ வந்து காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. பாருங்க, காய் போட்டு எல்லாம் கிளறிட்டேன். இதை அப்படியே மூடி விட்டுறலாம். தண்ணி வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு
இப்போ தேங்காய் போடுறீங்களா?
தேங்காய் போடுறோம். பாருங்க, சுரக்காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ தேங்காயை போட்டு ஒரு 2 நிமிஷம் கிளறி தண்ணி சொன்ன உடனே இறக்கிடலாம். சூப்பர் சொரக்காய் பொரியல் ரெடி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுரக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Kalai Amma Samayalukku like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.